வயது 94, சுருங்கிய தோல், கூனிய உடல், ஒரு சைக்கிள், நிறைய தன்னம்பிக்கை. இதுதான் சண்முக சுந்தரம் ஐயா. 10ஆம் வகுப்பு வரை படிச்ச இவர் தன்னுடைய தாய் இழந்ததுக்கு அப்புறம் படிக்க முடியல. ஆட்டோமொபைல் கம்பெனில வேலைக்கு கிளம்பி 1950ல இருந்து 2000 வரை ஆட்டோ இன்ஜினியரிங் ஒர்க் ஷாப் வச்சு கொடி கட்டி பறந்தவர். 2000க்கு அப்புறம் வந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜினால இவரை ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரி வீசிட்டாங்க. யாருடைய கையும் ஏந்தாம தன்னுடைய அஞ்சு மகள்களை திருமணம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி மிஷினை எல்லாம் வித்து திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாரு. இவருக்கும் இவருடைய மனைவிக்குமான செலவுக்காக பேப்பர் போட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பால் பாக்கெட்டும் சேர்த்து போட ஆரம்பிச்சாரு. இந்த முதுமையிலும் தினமும் விடிய காலை 3:30 மணிக்கு எந்திரிச்சு இந்த பேப்பர் பால் போட கிளம்புறாரு. இது போட்டு முடிஞ்சதும் ஓய்வெடுக்க எல்லாம் போயிட மாட்டாரு. ஒரு மண்டபத்துல சூப்பர்வைசராகவும் வேலை பார்க்கிறாரு. இந்த பேப்பர் தாத்தாவுடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பும் பலருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குது. முதியோர் பென்ஷன் வேண்டாம், எதுவும் வேண்டாம், நான் வீழ்றது வர உழைச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி இருக்கக்கூடிய சண்முக சுந்தரம் ஐயாவுக்கு ஒரு பிக் சல்யூட்.